நல்லா இருக்கும்.
ஆ சூப்பராக இருக்குதுமா,
சாப்பிடு நைனா. ஆ
உண்மையிலே சூப்பராக இருக்குதுமா. அதுவும் தயிர் வந்து நிறைய ஊற்றிக்கிறாளா?
என்னப்பா
அப்படின்னா தாண்டி செஞ்சுன்னு இருக்கிற கால்ல இருந்து எங்க
எங்களுக்கெல்லாம் டிஃபன் ஆயிடுச்சு நானா. உனக்கு வந்து பழைய கஞ்சி இருக்கு, நைட்டு சாதம் இருந்தது, அதை வந்து தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன். சரி அதுல வந்து பாத்தீங்கன்னா தயிர் ஊத்திக்க போறேன் நானு.
தயிரா?
ஆமா ஆமா தயிர் தான்.
சூப்பர் போ. காலையில சொல்லவே இல்ல.
சொல்லாத கொடுக்கணும்னு பார்த்தா நீ பசி எடுக்குது பசி எடுக்குதுன்னு கேட்டுக்கிறதுனாலே ஒன்றும் பண்ண முடியல.
ஆமா, நீ என்ன சாப்பிட்ட காலையில?
நாங்க பொங்கல்.
பொங்கலா?
ஆமா
சரி சரி, ஓகே, கரெக்டு தாங்க. காலையில கஞ்சி, சைடிஸ் என்னது கஞ்சிக்கு?
தோ தோ காட்டுறேன் காட்டுறேன். அது காட்டாத இருக்க முடியுமா?
காட்டு காட்டு, சைடிஸ் என்ன?
மாங்காய் இருந்தது, மாங்காய் பாருங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுல வந்து மிளகாத்தூள் உப்பும் போட்டுக்கிறேன் நான்.
என்னண்ணா விளையாடுறியா? அம்மா இங்க வந்து பாரு மாமா. ஐயோ
நீ போட்டுனேரு, நாங்க போய் ஒருத்தி பாரு என்ன பண்ணுகிற.
நானா ஆயா என்ன பண்ணுகிற? விளையாண்டு இருக்கியா? ஐயோ, நான் அப்போ மூணு மாசத்துல வாங்கி கொடுத்தது இப்போ யூஸ்ஃபுல்லா இருக்கு ஸ்ரீவாணிக்கு. ஐயோ என்னண்ணா நானா மூணு மாசம் குழந்தையா? மூணு மாசம் குழந்தை. நானா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. என்னண்ணா பண்ற? என்னண்ணா பண்ற? ஐயோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமாவுக்கு வந்து தயிர் கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய், சாம்பார் வெங்காயம், வேர்க்கடலை சட்னி, பச்சை மிளகா. சரி வாங்க போய் கொடுக்கலாம். வாங்க அப்படியே வாங்க.
ஏய் லலிதா, தயிர், மாங்காய், பச்சை மிளகா, கலக்காய் சட்னி, சின்ன வெங்காயம், இந்த காம்பினேஷன். அது வந்து இங்கே பாருங்க, நம்ம ஜென்ரேஷனில் வந்து நான் நைன்டிஸ் கிட்ஸு, லலிதாவும் நைன்டிஸ் கிட்ஸு. இப்போ ஸ்ரீவாணி எந்த கிட்ஸுனே தெரில. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்தால் டூ கே கிட்ஸ்னு கூட சொல்லலாம். இந்த காம்பினேஷனில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்ரீவாணிக்கு வந்து பூவா நானா வேணாவா? சரி இப்போ நான் அப்பா குடிக்கிறேன். சூப்பராக இருக்குது. ம் சூப்பராக இருக்குதுங்க. ஏ நடி சந்து சாதில் பச்சை மிளகா கொடுத்துட்டேன். தண்ணி கொடு, தண்ணி கொடு.
எதுக்கு தானே நீ தான் வாங்கிக்கிறிய?
ஆனால் இந்த தயிர் கஞ்சிக்கு இதெல்லாம் ஓகே லலிதா, இன்னொரு சட்னி இருக்கும்.
ம்
என்னம்மா சட்னி சொல்ல? புளி சட்னி. ஆ பாருங்க, சாப்பிட்றா பாருங்க. நல்லா இருக்கா நானா? சூப்பராக இருக்குது சொல்லு. ஆ சூப்பராக இருக்குது சொல்லு. நல்லா இருக்கா? நல்லா இருக்காங்க. ம் சாப்பிடு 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 சாப்பிடு.
சட்னி
சட்னி ஆக்காட்டு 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 ஊறக்கா.
வேணாம்.
காலையில் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ம்
ம்
இரு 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 இரு, கஞ்சி அப்படியே சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ஓ அம்மா சூப்பராக இருக்குதுமா.
சாப்பிடு நைனா.
ஓகேவா?
ம்மா உண்மையிலே சூப்பராக இருக்குதுமா. அதுவும் தயிர் வந்து நிறைய ஊற்றிக்கிறாளா, இதுதான் ஹைலைட்டு. இந்த வெங்காயமும் இந்த கலக்கா கலக்காய் சட்னி ஊறுகாவும் அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு வாய் அப்படியே சாப்பிட்றது செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இந்த ஊறுகாவும் நல்லா இருக்கும்.
என்னண்ணா எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குது.
நீ சொல், நீ சொல். சூப்பரா இருக்கு.
சரி ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நியூ இயருக்கு அப்புறம் நம்ம இந்த சேனலில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோங்க. உங்கள் ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீவாணிக்காக ஒரு லைக் போடுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நானா மிச்சிடலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.
அப்போ தான் ஸ்ரீவாணி பண்ணுற அலப்பறையும் நீங்கள் பார்க்கலாம், ஸ்ரீவாணி பண்ணுற சேட்டைகளும் நீங்கள் பார்க்கலாம்.
Okay, bye.
பாய். என்னடா பாய் சொல்கிறீங்க? பாய். நாங்கள் அதை கண்டினியூ பண்ணுறோம்.